அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுங்க முழுமையாக கேளுங்கள் கண்டிப்பாக ஒரு பெரிய உணர்தல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே ஏற்படும் மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க இப்போ இந்த உணர்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் கண்ணீர் வர்றது சாதாரணமாக வந்துடாது அதே போல் ஒரு உடல் சிலிர்ப்பு அவ்வளவு எளிதில் ஏற்பட்டு விடாது ஆதங்கத்தை வெளிப்படுத்துவது அவ்வளவு சீக்கிரம் நடந்துவிடாது இந்த ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கூட வாழ்க்கையில சாதாரணமாக எதிர்பார்த்திடவே முடியாது மனதோட மகிழ்ச்சியோட உச்ச கட்டத்திற்கு போகும்போது தான் அந்த ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிறது வரும் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான் இப்போ ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா இப்போ ஒரு ஆலயத்திற்கு நம்ம போகிறோம் சாதாரணமாக போய்விட முடிகிறதான்னு பாருங்க தினம் தினம் ஒருத்தர் ஆலயத்திற்கு தொடர்ந்து போகிறாருன்னா அதுவே பெரிய கொடுப்பணை சில பேர் கவலைப்படுவோம் நம்மால காசிக்கு போக முடியல திருவண்ணாமலைக்கு போக முடியல ஸ்ரீரங்கத்துக்கு போக முடியல இந்த மாதிரி தூரம் இருக்கின்ற ஆலயங்களுக்கெல்லாம் போக முடியவில்லையே அப்படிங்கிற அங்கலாய்ப்பு கொண்டிருப்போம் அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அந்த ஆலயத்திற்கில் நம்ம அருகாமையில் சில ஆலயங்கள் இருக்கும் நம் வீட்டு அருகிலே ஒரு ஆலயம் இருக்கும் விநாயகர் ஆலயம் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயம் இருக்கும் பெருமாள் ஆலயம் இருக்கும் சிவாலயம் இருக்கும் இந்த மாதிரி எண்ணற்ற ஆலயங்கள் நம்மை சுற்றி இருக்கும் அந்த ஆலயத்திற்குள்ளே நம்மால் கால் வைக்க முடியாது ஏன் அவர்களுடைய கட்டளை இல்லாமல் அவர்கள் நம்மை பார்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு உத்தரவு இல்லாமல் நாம் அவ்வாலயத்திற்கே செல்ல முடியாது அதை நம் அடிப்படையில் நாம் புரிந்து கொண்டிருக்க வேண்டும் இதையெல்லாம் தாண்டி ஒரு பெரு உணர்வு அப்படின்னு பார்த்தோன்னா நம்மையே அறியாது நாம் திட்டத்திலே இல்லாது திடீர் என்று ஒரு ஆலயத்திற்கு நாம் சென்று வருவோம் நம்மளுடைய திட்டத்தில் அது இருந்திருக்கவே இருக்காது நாளைக்கு நாளை மறுநாள் போகிறோம்லாம் வந்துருக்காது திடீர்னு ஒரு அழைப்பு வந்திருக்கும் இவ் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று தோன்றுகிறதே அப்படின்னு தோன்றிருக்கும் உடனே காலையில் போய் அந்த கோயிலில் நின்றுப்போம் அந்த ஆலயத்தில் மூலவர் முன்னாடி போய் நின்று அப்படியே கண்கள்லாம் குளமாய் நின்றுருக்கும் கண்கள் எல்லாம் குளமாகி தாரை தாரையாக கண்ணீர் அந்த இடத்துல ஊற்று போல பெருகி ஊற்றி இருக்கும் அது காரணம் இறைவன் அழைத்தார் என்ற ஒரே ஒரு விஷயமாகத்தான் இருக்க முடியும் அப்போ இந்த இடத்துல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒரு ஆலயத்திற்கு செல்கின்றோம் அப்படின்னா இறை கட்டளையின் மூலமாகத்தான் நம்மால் செல்ல முடிகிறது அப்ப அந்த இறை கட்டளை நம்ம எப்படி ஈர்க்கிறது அப்படின்னு கேட்டோம்னா மனம் அப்படிங்கிற ஒரு பெரிய கோவில் அந்த மனம் என்ற கோவில் சலனம் இல்லாமல் அமைதியாக இருக்கும் பொழுது அங்கு இறைவாசம் எப்பொழுதுமே நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது அந்த வகையிலே அந்த மனம் அமைதியாக இருக்கும்போது நமக்கு தேவையான ஒரு ஆற்றல் உடலுக்கு தேவைப்படுகிறது அப்படிங்கும்போது அந்த ஆற்றல் எந்த ஆலயத்தில் இருக்கிறதோ அது நம்முடன் தொடர்பு கொள்கிறது அப்போ தொடர்பு கொள்ளும் பொழுது நமக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது நாம் அந்த இடத்தில் சென்று நிற்கின்றோம் இது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கங்க அப்ப அந்த இடத்துல போய் நின்னுமே நம்மை மீறி கண்களில் நீர் வருகிறதே என்ன காரணம் நம்மை மீறி கண்களில் நீர் அருவி போல பெறுகிறதே என்ன காரணம் உண்மையான அன்புங்க வேறு எதுவுமே இல்லை நீங்க இறைவன் மீது வைத்திருப்பது உண்மையான அன்பு ஏன்னா சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரல நீங்கள் யாரை வேணாலும் பாருங்களேன் சாதாரணமா ஒரு ஆலயத்திற்கு போயிட்டு வெளியே வர்றாங்கங்கிறது வேற போறோம் சாமி கும்பிட்றோம் வர்றோம் சும்மா நம்ம பாட்டுக்கு சுத்தணும் வர்றோங்கிறதும் ஒரு அழைப்பு தான் அந்த இடத்துக்கு வந்துட்டு போ அப்படிங்கிற அழைப்பு ஆனால் இறைவனை நேசிக்கின்ற ஒரு உள்ளம் இறைவனை ரசிக்க வேண்டும் என்ற ஒரு ஆனந்தமான ஒரு மனம் ஒரு இடத்திற்கு செல்கிறது என்றால் அங்கிருக்கக்கூடிய அந்த அதிர்வுகளோடு ஒன்றிவிடும் பொழுது அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய அதிர்வுகளோடு நம் மனமானது ஒன்றிவிடுகிறது என்னும் பொழுது பேரானந்தத்தை அனுபவிக்கும் அந்த மனம் எப்படி இருக்கும் பேரானந்தத்தை அனுபவிக்கும் அந்த பேரானந்தத்தின் விளைவு தான் என்ன அப்படின்னா கண்களில் நீர் அருவி போல பெருகுவது நமக்கே தெரியாமல் நம்ம ஆலயத்தில் போய் இறைவனை தரிசிக்கிறதுக்காக நிற்கிறோம் அந்த தரிசனத்தின் போதே இறைவனுடைய தரிசனம் கூட கிடச்சிருக்காது அந்த ஆலயத்துக்குள்ளே போனதுமே உடலெல்லாம் சிலிர்க்க ஆரம்பித்து விடும் உடலெல்லாம் சிலிர்க்க ஆரம்பித்து விடும் நமக்கே தெரியாத ஏதோ மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமாக அல்லது ஒரு நெருடலா என்னான்னு தெரியாமல் ஒரு பதட்டமானது மனதிலே உண்டாகும் அந்த பதட்டத்தின் விளைவாக அங்கு இங்கு தேட ஆரம்பிப்போம் என்னை ஏதோ ஒரு ஆற்றல் என்னை தொடர்பு கொள்ள துடிக்கிறதே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் நமது மனதுக்குள்ளே ஒரு வருடலை ஏற்படுத்த ஆரம்பிக்கும் அதன் விளைவா விளைவாக சுற்றி சுற்றி பார்ப்போம் அந்த ஒரு ஒரு ஆனந்தம் அது அதிர்ச்சி கிடையாது அது ஒரு ஆனந்தம் எல்லையில்லாத ஆனந்தம் அது ஏற்படுகிறது என் மீது மிகவும் பாசம் கொண்ட அன்பு கொண்ட யாரோ ஒருவர் என்னை தழுவது தழுவுவது போன்ற ஒரு எண்ணம் அந்த இடத்துல உண்டாகிறது அப்படிங்கும்போது அந்த அதிர்வுகளுடன் நம் வந்துட்டு இணைந்து விடுவோம் ஆலயத்திற்குள் சென்றதுமே இந்த உணர்வு ஏற்படும் எத்தனை பேருக்கு ஏற்பட்டது என்று யோசித்து பாருங்கள் அப்பயே கண்களில் நீர் பெருக்கடுக்க ஆரம்பிக்கும் அப்படியே கர்ப்பகிரகத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறோம் கர்ப்பகிரகத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறோம் போய் இறைவனை பார்க்கின்றோம் பார்க்கின்ற அந்த நொடியில் என்ன நிகழும் என்று யோசித்து பாருங்கள் போவதற்கு முன்னாடி பேப்பரில் நிறைய எழுதியிருப்போம் இறைவன்ட்டை போய் இதெல்லாம் கேட்கணும் இதெல்லாம் கேட்கணும் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு வர வாங்கணுன்ட்டு எல்லாம் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிட்டு போய் அந்த இடத்துல போய் அவரை பார்க்கும் பொழுது ஒன்றுமே தோணாது சத்தியமாக ஒன்றுமே தோணியிருக்காது நல்லா யோசிச்சு பாருங்கள் போய் பார்த்தோம் அப்படியே நிற்கிறோம் போய் பார்த்தோம் நம்மை மறந்து நிற்கின்றோம் அந்த இடத்தில் எதுவுமே தோன்றுவதில்லை அந்த இடத்தில் ஏன் எதுவுமே தோன்றுவதில்லை அந்த உணர்வுகள் இணைந்து விட்டன அங்கிருக்கக்கூடிய அதிர்வுகள் இணைந்து விட்டன அவ்வாலயத்தில் இருக்கின்ற அதிர்வு நம் மனதுடன் இணைந்து விட்டது என்பதன் காரணமாக நம்மால் எதையும் வேண்டவும் முடியாது எதையும் கேட்கவும் முடியாது அப்படியே என்ன சொல்கிறதுன்னா ஒரு தெளிவில்லா நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சாதாரணமாக இப்போ நம்ம யாராக இருக்கோம் நம்ம நாம இருக்கோமா இல்லை இன்னொரு உயிராக மாறிவிட்டோமா அல்ல இறைவனோட நிரந்தர கலந்து விட்டோமா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை போல இரண்டும் ஒன்றாக தோன்றும் இரண்டும் ஒன்றாக தோன்றும் அந்த நிலையிலே வரும் பாருங்க கண்ணீர் அது அழுகை அல்ல அது அழுகை அல்ல இறைவன் நம்முடன் அந்த ஒரு பாசத்தை பரிமாறிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கும் நாம் வைத்த அன்பின் காரணமாக அந்த இறை அனுபவத்தை நாம் சிறிது உணர்ந்து கொண்டதன் காரணமாக வருகின்ற கண்ணீர் துளிகளாக இருக்கும் அது ஆனந்த கண்ணீர் மனதில் இருக்கக்கூடிய ரணம் மனதிலிருந்த அழுத்தம் இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் மனதில் இருந்தாலும் எல்லாம் அந்த ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுத்தமாக போயிருந்திருக்கும் அதுக்கப்புறம் அந்த கோவிலை விட்டு நீங்கள் பார்த்து தரிசிச்சுட்டு அப்படியே அந்த ஆனந்த கண்ணீரோட விபூதியை வாங்கி பூசிக்கிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வரும்போது உங்களுடைய உடல் எப்படி இருந்தது என்று யோசித்து பாருங்கள் அப்படி புத்துணர்ச்சி அடைந்த மாதிரி இருக்கும் எமோ இதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் கிலோவை தூக்கிக்கிட்டு இருந்த மாதிரியும் இப்போ அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு காற்றுல பிறக்கிற மாதிரியான உணர்வு அந்த உடலுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டால் இறைவனை நாம் உணர்ந்து விட்டால் உங்களுக்கு அப்ப கிடைத்ததில் ஒரு உணர்வு காற்றில் பறப்பது போன்ற ஒரு உணர்வு தான் நாம் எப்பொழுதுமே இருப்போம் ஏன் அப்போதைக்கு நம்ம மனசுல எந்த சிந்தனையும் இல்லை இறைவன் மட்டும்தான் இருந்தார் அவரை பார்த்த அந்த நொடியிலே நம் மனதில் யார் இருந்தார்கள் இறைவன் மட்டும்தான் இருந்தார் வேறு எதுவும் இல்லை ஆனா இயல்பான வாழ்க்கைக்கு வரும்போது பல விஷயங்கள் அது என்ன பண்ணுறது இது என்ன பண்ணுறது அது எப்படி இது எப்படின்னு ஒரு பெரிய குழப்பங்களை மனதில் போடப்போட மனம் ரணமாகிறது மனம் கனமாகிறது நம்மை நாம் உணர முடியாமல் போய்விடுகிறது இதுதான் நிதர்சனமான உண்மை அப்போ இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த அனுபவத்தை பெற்றீர்கள் அல்லவா ஏதேனும் ஒரு அனு ஆலயத்திலே அந்த ஒரு அற்புதமான அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள் அவ்வாலயத்திற்கு அடிக்கடி சென்று தரிசியுங்கள் மனமானது மீண்டும் மீண்டும் புத்துணர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும் ஒரு கட்டத்தில் ஒரு எல்லை இல்லாத சந்தோஷத்தை அந்த மனசை அனுபவிக்கும் அப்போ அந்த இறைவனை உண்மையாக உணர வேண்டும் என்ற தன்மையிலே நம் வாழ்க்கை பயணமே மாறும் அது மாதிரி எத்தனை பேரோட வாழ்க்கை மாறியிருக்கிறது என்று யோசித்து பாருங்கள் அந்த இறை அனுபவம் சொல்ல முடியாத ஆனந்தத்தை கொடுப்பது அந்த இறை அனுபவம் எல்லையில்லாத இன்பத்தை கொடுப்பது அதில் மாற்றுக்கிறதே இருந்திருக்க முடியாது